ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதியில துரை என்ன பிளான் போட்டிருக்காருன்னா, ஆதியை வச்சே தமிழை போட்டு தள்ளணும் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காரு பிளானு. ஆனா இங்கே என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆதி தமிழ் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடறாரு. ஆக்சுவலா ஒரு பவரால நம்ம தமிழ் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடுது. அதை பத்தி எல்லாம் ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வீடியோக்குள்ள போலாம். குழந்தைய காணோம்னு பயங்கர பதட்டத்துல வீட்டுக்குள்ள வர்றாங்க. அங்க நின்னுட்டு இருக்காரு துரை. பயங்கர கோவம் வருது ஆதிக்கு. என்னடா பண்ணி வச்சிருக்க, என் தமிழை எங்கடா வச்சிருக்க சொல்லு. ஏன் ஆதி ஆதி கூல் கூல், குழந்தை காணாமா எனக்குன்னு தெரியும், எதுக்காக எங்கிட்ட போய் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? எனக்கு நல்லாவே தெரியும்டா, நீ தான் இந்த வேலையை பண்ணி இருப்பேன்னு எனக்கு தெரியும், என் குழந்தை எங்க இருக்குன்னு சொல்லிடு அப்படின்னு பயங்கர கோவமா ஆதி சொல்லிட்டு இருக்காரு. டேய், என் குழந்தை எங்க வச்சிருக்க, எங்க கடத்திட்டு போனா அதை முதல்ல சொல்லிடுடா அப்படின்னு பாரதி ஒரு பக்கம் கேட்க, இவங்க எல்லாம் சத்தம் போடுறத பார்த்துட்டு ஸ்வேதா, அறிவு, பார்வதி மூணு பேர் வர்றாங்க. என்னாச்சு அப்படிங்கிற குழந்தை காணோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இவன் தான் கடத்தி வச்சிருப்பான் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டோடனே ஆஹா என்னடா இது, ஏதோ ஒரு சம்பவத்தை பண்றேன் பண்றேன்னு சொன்னா கடைசியில இதை பண்ணிட்டானே அப்படின்னு ஸ்வேதா பயங்கர கடுப்புல இருக்காங்க. இருந்தாலும் அதை வெளி காமிச்சுக்காம அவர் எதுக்கு குழந்தையோட கடத்த போறாரு, குழந்தையோட சித்தப்பா இவரு கடத்துவாரா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. பார்வதி சொல்றாங்க, ஆமா குழந்தைய கொண்டு போய் தனி ரூம்ல போய் படுக்க வச்சா நைட்டு பயந்து எங்கேயாச்சும் ஓடி போயிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பாரதி சொல்றாங்க, இல்ல ஆதி, நைட்டு நல்லா தூங்க வச்சுட்டு தான் வந்தா ஆதி, அவ எங்கேயும் போறதுக்கு சான்ஸே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன ஆதி பண்றது அப்படின்னு வர செம்ம டென்ஷன்ல பாரதி கேக்குறாங்க. ஆதி சொல்றாங்க, வேற வழியே இல்ல, போலீஸ் கிட்ட போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்னத்தவோ பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேரும் ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போனோடனே ஸ்வேதாக்கு பயங்கர கோவம். குழந்தை நீ தான் கடத்தினியா சொல்லு அப்படிங்கிறாங்க. அறிவும் கேக்குறாங்க, பார்வதியும் கேக்குறாங்க, குழந்தை நீ தான் கடத்தினியா சொல்லுப்பா சாமி அப்படிங்கிறாங்க. ஐயே நான்லாம் கடத்தல அப்படின்னு சொல்றாங்க. ஸ்வேதா சொல்றாங்க, எனக்கு நல்லாவே தெரியும், நேத்து நீ சொல்லிட்டு இருந்தேல அப்பா அவன் சொல்லிட்டு இருந்தாலும் ஏதோ பண்ண போறேன்னு சொல்லி கடைசியில குழந்தை குழந்தை கடத்தி வச்சுட்டானோ என்னமோ அப்படின்னு சொன்னோடனே அறிவு கேக்குறாரு, இங்க பாரு மாப்பிள்ள, நீ சொல்லிரு உண்மையை, குழந்தைய கடத்தி இருந்தேன்னா என்னென்ன சொல்லிரு அப்படிங்கிறாங்க. ஆமா நான் தான் குழந்தைய கடத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. தூக்கி வாரி போடுது ஸ்வேதாக்கு. என்னடா பண்ணி வச்சிருக்க நீ, குழந்தைய கடத்தி வச்சிருக்க, பெரிய பிரச்சனையா இருப்போகுது, இதுக்குடா இந்த வேலையெல்லாம். இங்க பாரு ஸ்வேதா, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, இவங்களெல்லாம் பணத்தால எல்லாம் அடிக்கவே முடியாது, இவங்கள சென்டிமெண்டால மட்டும்தான் அடிக்க முடியும், அதனாலதான் குழந்தைய கடத்தினேன். சரி எங்க வச்சிருக்க சொல்லு அப்படின்னு அறிவு ஸ்வேதா ரெண்டு பேருமே கேக்குறாங்க. உங்ககிட்ட எல்லாம் சொல்லவே முடியாது, குழந்தைய எங்க கடத்தி வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சிருக்கேன், இங்க பாரு எங்க கடத்தி வச்சிருக்கேன்னு தெரிஞ்சாங்க கூட நாங்க கொஞ்சம் நிம்மதியா இருப்போம், அப்பா சொல்லுப்பா. ஆமா மாப்பிள்ள, ஸ்வேதா சொன்ன மாதிரி எங்க கடத்தி வச்சிருக்கேன்னு சொன்னா கூட நான் நிம்மதியா இருப்பேன். மாமா யாருமே கண்டுபிடிக்காத அளவுக்கு ஒரு இடத்துல கடத்தி வச்சிருக்கேன். அப்புறம் மாமா இன்னொரு விஷயத்த சொல்லட்டுமா, அந்த குழந்தைய தேடி தேடி அவன் அலையணும், கண்டே பிடிக்க முடியாது அவன் கடைசி வரைக்கும். அப்போ குழந்தைய போட்டு தள்ள போறியா அப்படின்னு கேக்குறாங்க ஸ்வேதா. சே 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 நான்லாம் போட்டு தள்ள போல, அவனோட குழந்தைய அவனே கொல்ல போறான். பார்வதி சொல்றாங்க, ஐயோ டே ஏன்டா இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஏதாச்சும் மாட்டணும்னா வம்ப போயிட போகுது. அறிவும் சொல்றாரு, ஆமா மாப்பிள்ள, ஏதாச்சும் மாட்டிக்கிட்டோம்னா குழந்தை விஷயம் பெரிய பிரச்சனையா மாறிடும், நமக்கு ரொம்ப ஆபத்தாயிரும். மாமா அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, வேணும்னாலும் பாருங்க அவனோட குழந்தைய அவன் கையாலே கொல்ல வைக்கிறேன் பாருங்க அப்படின்னு சொல்றாரு துரை. என்னமோ மாட்டாம இருந்தா சரி அப்படின்னு சொல்லி ஸ்வேதா அறிவே எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பாரதி ஆதி ரெண்டு பேரும் அப்படியே ஹால்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அது என்ன ஆதி இப்ப பண்றது, போலீஸ் கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. யோசனை பண்றாரு ஆதி. சரி நான் ஃபர்ஸ்ட் நான் ஃப்ரெஷ் ஆயிக்கிறேன், அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போய் தமிழை காணோன்னு நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மாடிக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்காக போறாரு ஆதி. பாரதி அழுதுட்டே உட்காந்துருக்காங்க. ஆக்சுவலா இவர் ஃபோன் பண்றேன்னு சொல்லிட்டு தான் போவாரு. ஆதி ரூமுக்கு போனோன்னு என்ன பண்றாருன்னா அவர் உடனே வார்ட்ரோப்ல என்னமோ ஒன்று தேடுறாரு. பார்த்தா வாசுவோட போட்டோவை தேடுறாரு. வாசுவோட போட்டோ எடுத்துடுறாரு. எடுத்தோடனே சொல்றாரு, தமிழை காணோம், என் பொண்ணை காணோம், எதுனாலும் சரி நீங்க தான் வந்து காப்பாத்துவீங்க, ஆனா நீங்க இன்னும் வரல, தமிழ் காணா போனது உங்களுக்கும் தெரியும், தயவு செய்து அவளை காப்பாத்தி கொடுங்க, நீங்க தான் காப்பாத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவரோட உடம்புல ஆதி உடம்புல வாசு வந்து பூந்துக்குவாரு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றாரு. பார்த்தா விசு விசு விசுன்னு காத்து அடிக்குது. ஆனா அங்க வாசு வரல. இல்ல நீங்க வர மாதிரி தெரியல, ஏன் தமிழ நான் கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வர்றாரு. அழுதுட்டு இருக்காங்க. பாரதி போன் பண்ணி சொல்லிட்டீங்களா போலீஸ்க்கு அப்படின்னு கேக்குறாங்க. பாரதி யார்கிட்ட சொல்லணுமோ அவங்க கிட்ட சொல்லிட்டேன், கண்டிப்பா தமிழ் கடிச்சிருவா அப்படின்னு சொல்றாரு ஆதி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவரோட ஸ்டைலே மாறுது அப்படின்னு பின்னாடி கை கட்டிட்டு கண்டிப்பா தமிழ் கிடைப்பா பாரதி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பாத்தீங்கன்னா அங்கிருந்து போறாரு. போன உடனே கண்ணாடி பாக்குறாரு. உடனே பாத்தீங்கன்னா ஷர்ட் எல்லாம் வாசு போட்ட மாதிரி வேஷ்டி ஷர்ட் எல்லாம் போட்டு குங்குமம் வைக்கிறதுக்கு போறதுக்கு முன்னாடி ஆக்சுவலா வாசு உடம்புல பூந்துக்கல, ஆதி வாசு மாதிரி நடிச்சு துரைக்கிட்ட உண்மையை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி குங்குமம் வச்சுட்டு நேரா வாசு கிட்ட போறாரு. வாசு வேற செம்ம கெத்தா பாட்டு பாடிட்டு ஹாயா ஒரு காஃபி கடைன்னு காஃபி குடிச்சிட்டு இருக்காரு. இவர் காரை விட்டு இறங்கி வந்து அப்படியே மீசைய முறுக்குறாரு. வாசோட ஸ்டைல மீசைய முறுக்குறாரு. அதை பார்த்தோன்னே கட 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 கடன்னு கை கால்லாம் நடுங்குது. கையில வச்சிருந்த டீ கிளாஸ் தொப்புன்னு கீழே போட்டு சிகரெட்டே கீழே போட்டு முழிச்சிட்டு நின்னுட்டு இருக்காரு. பக்கத்துல வர்றாங்க. எங்கடா என் பொண்ணு அப்படின்னு சொன்னோன்னே திரு திருன்னு முழிக்கிறாங்க. எனக்கு தெரியாது, நான் ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. டேய் உனக்கு இதுதான்டா வேலையாவே போச்சு, இந்த தாய் கிழவை சொல்லணும்டா, எதா இருந்தாலும் எப்ப பார்த்தாலும் உனக்கு செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்து வச்சிருக்கா. டே எங்க என் பொண்ணுன்னு சொல்லு, இங்க பாரு சின்ன வயசுல இருந்து உன்னை நான் பார்த்துட்டு இருக்கேன், நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியாதா, எங்க என் பொண்ணுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா பயந்துட்டு இருந்த துரை அப்படியே நெஞ்சில ஒரு அட்டி வச்சு அப்படியே கீழே தள்ளி விடுறாரு.
ஆதிய அவர் நெஞ்சில ஆபரேஷன் பண்ணிருக்கனால கொஞ்ச நேரம் அப்படியே நிக்கிறாரு. டே ஆதி, உன் பொண்ணை நான் தான் கடத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே செம்ம கோபம் வருது. ஆதி செம்ம கோபத்துல வர்றாரு, வந்து அடிக்க வர்றாரு. ஏ ஏ கொஞ்சம் நிறுத்து, உன் பொண்ணை நான் தான் அடைச்சு வச்சிருக்கேன், ஆனா எங்கேன்னு சொல்ல முடியாது. என்னது இது பெரிய இதா இருக்கு, ஒரு சமயம் ஆதியா வருவியாமா, ஒரு சமயம் வாசுவா வருவியாமா, இந்த கோல்மால்லாம் எனக்கு வேண்டாம், உன் பொண்ணை நான் தான் கடத்தி வச்சிருக்கேன், ஆனா எங்கன்னு சொல்ல முடியாது, அதான் உனக்கு தெரியுமே, நீயே கண்டுபிடிச்சுக்கோ, நீயும் சரி வாசுவும் சரி ரெண்டு பேருமே தமிழுக்கு அப்பா தானே, கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அப்படியே கண்ணை மூடிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு இல்யூஷன் மாதிரி தெரியுது. அந்த இல்யூஷன்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தமிழ் எங்க இருக்காங்க அப்படிங்கறது தெரிய வருது. ஒரு கார் டிக்கியில ஒளிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஆதிக்கு தெரியுது. தமிழ் வந்து அப்படியே மயக்கத்துல இருக்காங்க. அப்ப கரெக்டா ஒரு ஃபோன் கால் வருது. பாரதி தான் கால் பண்றாங்க. அது எங்க ஆதி இருக்கீங்க? தமிழ் கிடைச்சிட்டா பாரதி, எங்க இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வரேன் அப்படின்ட்டு ஆதி அங்கிருந்து கிளம்புறாரு. எப்படிடா இவன் கண்டுபிடிச்சிருப்பான் அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க துரை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு முன்னாடியே பாரதி நின்னுட்டு இருக்காங்க. ஆதி இறங்கி வர்றாரு. தமிழ் இருக்க இடம் தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னீங்க, எங்க தமிழை காணாமே ஆதி அப்படின்னு கேக்குறாங்க பாரதி. தமிழ் எங்க இருக்கான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, கார் டிக்கியில தான் பாரதி இருக்காங்க. எந்த கார் டிக்கியில ஆதி? அதுதான் தெரியல பாரதி, ஆனா இங்க இருக்க கார் டிக்கியில தான் இருக்கா, இங்க இருக்க காருக்குள்ளதான் எங்கேயோ இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு காரும் நம்ம எப்படி ஆதி போய் தேட முடியும், எல்லா காருமே பூட்டி இருக்குல்ல, தேடித்தான் ஆகணும் பாரதி அப்படின்னு சொல்றாரு ஆதி. இதோட இந்த எபிசோட் முடியுது.